தெரியளத்தூர் வட்டார தேவேந்திர வேளார் சங்க புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு என்னை அழைப்பு குடித்து என்னை வரவேற்ற என் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் மட்டும் சொல்றீங்க ஆனால் நமது மக்களிட இப்ப இந்த அடிக்கல் நாட்டு விழா வந்து நம்ம தேவேந்திர சங்கம் கட்டிட அடிக்கல் நாட்டு விழா இந்த விழாவில சிறப்பிக்க இந்த கிராமத்து உறுப்பினர்களே இருந்திருப்பாங்க ஆனா இப்பொழுது இந்த கூட்டத்தை பார்க்கும் போது ரொம்ப இருக்கின்றது ஏன் என்றால் ஒற்றுமை இல்லை என்பது நல்லாவே தெரியுது எல்லாரும் வந்து நம்ம தேவேந்திர வேளாளர் சரி மாற்று கட்சிக்கார்களுக்கு மட்டும்தான் நம்ம சப்போர்ட் பண்றோம் தவிர நமது தேவேந்திர நம்ம கட்சி தலைவர்களுக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது அண்ணன் என்றார் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களை தானே வணங்குகிறேன் பரம்பக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் முதன்முறையாக ஐயா அவர்கள் வந்து நம்ம தேவேந்திர உலக மக்கள் என்னன்னா யாருக்குமே தெரியாது ஆனா அந்த இரண்டாயிரத்தி பதினொன்னு நடந்த துப்பாக்கி சூட்டில் வந்து நாங்கள் வந்து இந்த தே மக்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் கொடுத்தவர் ஐயா அவர்கள் தான் அது எத்தனை பேருக்கு தெரியுது என்பது தெரியாது ஆனா பரமக்குடியில் உள்ள எங்கள் வட்டாரத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் தெரியும் இன்னும் அந்த நடைமுறை வந்து வர வர அது வந்து கொஞ்சம் போயிடுது நடைமுறை போய்கிட்டு தான் இருக்குது நம்ம இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுக்கத்தாக நம்ம தேவேந்திர உள்ள உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்று முதல் உறுதி உறுதி செய்ய வேண்டும் அந்த உறுதி யாருக்குமே கிடையாது நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு தலைவர் இருக்காங்க நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்ட்டு ஏன் இந்த பாவோட முதல் முதலில் வந்த ஐயா ஜான் பாண்டியன் அவர்களை நீங்க ஏற்று இது அதாவது ஏற்று நீங்க இது வரைக்கும் ஒற்றை கருத்தாக நின்று நமது சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இன்னைக்கு ஓட்டு அளித்தம் என்றால் அவர் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக போயிருப்பார் நம்மளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்திருப்பார் ஏற்பட்டது பிரிவினை ஒன்று சேர்ப்பது கடினம் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றால் இப்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட அளவில் மகளிர் சட்டப்படி அதை வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம் இப்பொழுது பெண்கள் எங்களிடம் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறார்கள் அதே போல இன்னும் அதிக உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்து அதனால் நம்மளுடைய நம்மளுடைய வந்து எந்த தாழ்வு இருந்தாலும் இளைஞர்கள் அவர்களும் ஒரு அணி அமைக்க வேண்டும் மகளிர்களும் இந்த முதுவத்தூர் வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமத்திலும் உள்ள மகளிர்களும் ஒன்று சேர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நம் இன்னும் வருங்காலங்களில் தேவேந்திர தேவையுள்ள உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றை தலைவரை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம்